இன்னைக்கு சண்டேங்க, நம்ம மகிழ்வனத்துக்கு போயிருந்தோங்க. நான் ரொம்ப நாளா போகலைங்க, இன்னைக்கு தான் போயிருந்தோம். நிறைய புது புது அப்டேட் இருந்ததுங்க. முதல்ல passion fruit பத்தி பார்க்கலாங்க. இந்த செடி நாங்க வச்சு 4.5 வருஷம் இருக்குங்க. வச்சு 2 சீசன் பழங்கள் வந்து நிறைய கொடுத்துச்சு. எல்லோ கலருங்க, புளிப்பும் இனிப்புமா ரொம்ப டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. அதுவும் நம்ம சின்ன வயசுல முதன் முதல்ல ரஸ்னா வந்தப்ப எப்படி வாங்கி குடிப்போம், அந்த ரஸ்னா மாதிரியும் திருப்பியும் அதுக்கப்புறம் நம்ம ஃபேண்டா வந்ததுக்கப்புறம் அதையும் வாங்கி குடிச்சோங்க. அந்த மாதிரி தாங்க. இதெல்லாம் கெமிக்கல்ல வந்தது. ஆனா இந்த பேஷன் ஃப்ரூட்டு இயற்கையாகவே கடவுள் நம்மளுக்கு கொடுத்த கிஃப்ட்டுங்க. அப்படியே ரஸ்னா ஃபேண்டா மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ குடிச்சோம்னா ஃபுல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்குங்க. கடந்த ஒரு வருஷமா செடிகள் இல்லைங்க, காஞ்சிருச்சு. இப்ப மீண்டும் புது செடிகள் வந்து இப்ப போய் இன்னைக்கு பார்க்கும்போது பார்த்தா அழகா பூக்கள் நிறைய பூத்திருந்ததுங்க. பிஞ்சுகளும் நிறைய இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எப்படா பழம் வரும், ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆவலா இருக்குங்க. இந்த பழத்துல வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அது என்னென்ன சத்துக்கள்ங்கிறத வந்து நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கும் போது பார்க்கலாங்க. ஆனா போன டைம் வந்து பழங்கள் வந்து ஏதோ பிஞ்சு வரும்போது உருண்டையா இருந்த மாதிரி தாங்க ஞாபகம். ஆனா இந்த டைம் என்னமோ கொஞ்சம் வால் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு அதை பத்தி தெரியலைங்க. திருப்பி பழங்கள் வந்த உடனே நான் சொல்றேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம subscribe பண்ணிடுங்க.